கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பம் சற்று கடினமாக இருக்கும். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனம், நுண்ணறிவு மற்றும் தைரியத்துடன் எந்த ஒரு சூழ்நிலையையும் நீங்கள் சமாளிக்க முடியும். இதன் தனித்துவமான அம்சம் என்னவென்றால், எந்த ஒரு தடையையும் வெல்ல உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் முழுமையான ஆதரவு உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் நற்பெயருக்கு தீங்கு விளைவிக்க முயற்சிக்கும் உங்கள் நிறுவனத்தில் உள்ள ரகசிய எதிரிகளிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருப்பினும் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் அவர்கள் தங்கள் ஆதரவாளர்களிடமிருந்து ஆலோசனையை கேட்க வேண்டும். தொழில் ரீதியாக இது உங்களுக்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். காதல் விவகாரங்களில் பரஸ்பர நம்பிக்கையும் நெருக்கமும் வளரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை பற்றி கவலை கொள்ளாமல் இருந்தால் உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும். நீண்ட காலமாக தங்களின் தொழிலை மாற்றுவதை கருத்தில் கொண்டவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். அவர்களுக்கு தேவையான வணிக நன்மைகளும் கிடைக்கும்.